இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, எங்கள் ஆஃபீஸில் ஓவராக வேலை வாங்குறாங்க, என்னுடைய ப்ராக்டிஸில் என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. இதை பற்றி அடிக்கடி தாஜி தன்னுடைய பல டாக்கில் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ண ப்ரிசெப்டரை பற்றி சொல்லியிருக்காரு. திரௌபதி பேனன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நான் அவங்கள பார்த்துருக்கேன் பர்சனலாக, அவங்க வீட்டில் கூட தங்கியிருக்கேன் அந்த காலத்தில். அவங்க அவங்க வீட்டில் பயங்கரமான எதிர்ப்பு. அவங்க கல்யாணம் ஆகி போகக்கூடிய இடத்துல ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் மருமகளாக போனீங்கன்னா காத்தால ரெண்டு மணி மூணு மணிக்கு எழுந்தா நைட் பன்னெண்டு வரைக்கும் வருது. வயசானவங்க எல்லாருமே அநேகமாக ஒரு காலத்தில் நீங்கள் மருமகளாக இருக்கும்போது பட்ட கஷ்டம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஆதவன் படத்தில் வர மாதிரி டின்னர் சாப்பிட்டு நைட் மூணு மணி ஆகிடுங்க, விடிஞ்சிருங்க அது மாதிரி. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தனக்கு கிடைத்த நேரங்களில் பாபுஜி மகாராஜ் ஒரு இடத்துல எக்ஸெப்ஷன் சொல்றாரு, எப்போ உனக்கு ஒரு உண்மையாகவே ஒரு நேரப்படி உன்னால் ப்ராக்டிஸ் பண்ணலன்னு ஒரு காரணம் இருக்கிறதோ, கிடைக்கிற டைமில் அந்த ப்ராக்டிஸை குவிட் பண்ணிடு. உதாரணத்துக்கு ஒரு டீ பிரேக்குன்னு இருக்கும் சாயங்காலம் ஷிஃப்டில் ஒர்க் பண்ண, அதில் ஒரு அஞ்சு நிமிஷமாவது க்ளீன் பண்ணணும். எதனாலன்னு சொன்னால் க்ளீனிங்கினுடைய முக்கியத்துவம் இல்லை, அது என்னுடைய பழக்க வழக்கத்திலிருந்து அது என்னை விட்டு போகக்கூடாது. எதை நம்ம தொடர்ச்சியாக செய்யலையோ அது நம்மளை விட்டு போயிடும். யூஸ் it R loose இட்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. பத்து நிமிஷம் ஒரு முறை சாரிஜி மகாராஜ் பார்க்குறாரு, பாபு மகாராஜ் ரெண்டு நிமிஷம் தான் தியானம் பண்ணிட்டு கண்ணை திறந்தாரு. இப்போ உடனே அவர் கேட்குறாரு, நீங்கள் என்ன ரெண்டு நிமிஷம் தானே தியானம்? சாரிஜி மகாராஜ் நிறைய கேள்வி கேட்கறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் என்ன ரெண்டு நிமிஷம் தானே தியானம் பண்ணுறீங்க? சிரிச்சுனே பாபுஜி மகாராஜ் பதில் சொன்னார், நீ ஒரு மணி நேரம் பண்ணுற தியானத்தை நான் ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இன்டென்சிட்டி. இப்போ மொத்த ஒரு மணி நேர தியானத்திலேயே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நிமிஷம் தான் அப்படியே ஐக்கியமாக. மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்படியே தாட்ஸ் வரும், போயிட்டு வரும். இதுக்கு ஒரு நாரதர் வச்சு ஒரு கதை இருக்கு. ஒரு முறை நாரதர் வந்து விஷ்ணுகிட்ட போயிட்டு சொல்றாராம், இருப்பதற்குள் உலகிலேயே நான் உண்மையான பக்தன் நான் தான், இருபத்தி நாலு மணி நேரமும் நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே விஷ்ணு சொல்ற, ஒரு நிமிஷம் இரு, உன்னோட ஒரு பெட்டர் பக்தன் காட்டுறேன் அப்படின்னு உலகத்துக்கு அழிச்சிட்டு வர்றாரு. உலகத்துக்கு அழிச்சிட்டு வந்துட்டு ஒரு விவசாயி வீட்டு வாசல்ல போய் நின்றுட்டு, இவனை நீ அப்சர்வ் பண்ணு, சாயங்காலம் எனக்கு வந்து சொல்லு. இந்த விவசாயி காலங்காத்தால எழுந்த உடனே கடவுள் பேரை ஒரு தடவை தீர்க்கமாக சொல்றாரு. ஹோல் டே ஒர்க் பண்றாரு. சாயங்காலம் வீட்டுக்கு வந்த உடனே கடவுள் பேரை சொல்றாரு. சாப்பிட்டுட்டு படுக்கும்போது கடவுள் பேரை மனசார சொல்றாரு.
பார்த்தோன்னா நாரதருக்கு கோவம் வந்துடுச்சு. என்னங்க ஒரு நாளைக்கு மூணு தடவை உங்க பேரை சொல்கிறான், இவரை போய் பெரிய என்னோட பெரிய பக்தர்னு சொல்கிறீங்க. அப்படியா, ஒரு நிமிஷம் இருப்பான்னு சொல்லிட்டு நீ தான் உலகம் ஃபுல்லாக சஞ்சரிக்கிறாள், சஞ்சாரி சொல்கிற இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணெய் கப்பை அவர் கையில் கொடுக்குறாரு. தழும்ப எண்ணெய் ரொப்பிட்டு இருக்கு. இந்த எண்ணெய் கப்பை எடுத்துன்னு உலகத்தை மூணு தடவை சுற்றிட்டார். ஒரு சொட்டு கூட கீழே விழக்கூடாது. விழுந்தா அவனுக்கு பனிஷ்மெண்ட் சொல்லி கையில் எண்ணெய் கொடுத்துட்றாரு. அவர் மூணு மணி நேரம் சுற்றிட்டு ஃபைனலாக வந்து, நாராயணா பாரு, ஒரு எண்ணெய் கூட சொட்டு கூட சொட்டலை, இந்த மூணு தடவை சுற்றி நீ என்னை எவ்வளோ தூரம் யோசிச்சேன்னு கேட்டார். அப்போ அவர் சொன்னதான் வடிவேல் டைலாக், மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டேன், சொல்லவே இல்லை. உன் கையில் ஒரு எண்ணெயை கொடுத்த உடனேயே உனக்கு என் ஞாபகம் போயிடுச்சு. ஆனால் அந்த ஆள் அவ்வளோ கஷ்டப்பட்டு சோத்துக்கு வழி இல்லாமல் உழைச்சி ஒரு நாளைக்கு மூன்று முறை என்னோட மனசார ஐக்கியமாக சொல்கிறான், நீ பெரிய ஆளா அவன் பெரிய ஆளா? பக்தி இல்லாத போது நாரதருக்கு புரியுது, நான் வந்து சும்மா தான் சுற்றின்னு வெட்டியாக தான் சுற்றின்னு இருக்கேன், அந்த ஆள் நிஜமான பக்தன் அப்படின்னு. ஸோ நம்மளுடைய ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சி எல்லாமே ஃபைனலாக எங்கே வந்து நிற்குதுன்னா மெடிடேட்டிவ் ஸ்டேட். கண் திறந்த நிலையிலும் தொடர்ச்சியாக ஒரு தியான நிலையில் இருத்தல், மனதளவில் இதய அளவில் அவருடன் ஐக்கியமாகுது. இது ஆயிடுத்துன்னா purpose of meditation is done, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதாங்க. இந்த நிலைக்கு வருவதற்கு எவ்வளோ நேரம் ப்ராக்டிஸ்ன்றது என்னுடைய உள் மனசு சரியாக சொல்லும். அது தெரியும், இந்த நான் சரியா செஞ்சிருக்கேன்றது தெரியும். அது வரைக்கும் ப்ராக்டிஸ். இதுக்காக இதை எக்ஸ்கியூஸாக யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் இதை கரெக்டாக பண்ணோம்னு சொன்னால் எவ்வளோ மணி நேரம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோன்றது முக்கியம் இல்லை, எந்த தன்மையுடன் ப்ராக்டிஸ் பண்ணுறோன்றது முக்கியம். இது புரிஞ்சிடுச்சுன்னு சொன்னால் உங்கள் அம்மாவோ அப்பாவோ ரெண்டு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, எனக்கு இருபது நிமிஷம் தான் டைம் கிடைக்குதுன்றது the question becomes irrelevant. அது ஆனால் புரியலைன்னா என்னுடைய ப்ராக்டிஸை நான் இன்னும் டீப்பன் பண்ணணும். அந்த உட்கார அந்த ஒரு நிமிஷம் நான் அப்படியே உண்மையான பக்தி பிழம்பா மாறணும். சாரி மகாராஜ் அடிக்கடி சொல்றாரு, உண்மையான பிரேயர் ஓ மாஸ்டர்னு சொன்ன உடனே அப்படியே மெடிடேஷனை ஸ்கிப் ஆகிடும். இந்த மூணு லைன்லாம் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. அதுக்குன்னு உடனே ஓ மாஸ்டர் கண்மூடிக்கு சொல்ல வரல. அது சொல்லும் போதே அந்த ஒரு தன்மையை என்னை எடுத்துரும், அப்படியே நீ உருகி கரைஞ்சு அது உள்ள போயிடும். அதனாலதான் ராஜி அடிக்கடி சொல்றாரு, முதல் சிட்டிங்ல உனக்கு இருந்த அந்த ஒரு முதல் நாள் முதல் சிட்டிங் ஒரு அப்படியே ஆத்மார்த்தமா நம்ம போய் எடுக்கும்போது மனசுல எவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு, எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் உன்னோட செகண்ட் தேர்டு ஃபோர்த் சப்சிக்வெண்ட் சிட்டிங்ல இருக்கான்னு பாரு. அப்படி இல்லைன்னா ப்ராக்டிஸை தொந்தி எடுத்து தான். நீங்களாம் யூத் இருக்கீங்க, ஒன்றும் ஏற்கனவே கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கும், யாராவது சைடு அடிச்சுட்டு இருப்பீங்க.
லேட்டாக தான் நான் ரொம்ப கம்மி. அவங்கள முதல் முறை அவங்கள பார்க்க அவங்க கூப்பிடும்போது இந்த தேதியில் அவங்க பார்க்குறேன்றப்போ எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்? ஏன்னா தாஜி இதே விஷயத்தை ஒரு டாக்ல சொல்றாரு, எப்படி முதல் முறை உன்னோட காதலியோ இல்லை காதலியாக நீ நினைக்கக்கூடிய யாரோ உன்னை பார்க்கறதுக்கு கூப்பிடும்போது அந்த ஒரு உணர்வுடன் போவோமோ அதே மாதிரி ஒவ்வொரு சிட்டிங்லையும் போகும். அவரு உன்னுடைய உருவாக்கிய கடவுள், அவரை நீ பார்க்க போற. அதற்கு கொடுக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட் தான் உன்னுடைய தியானம் செஷன். அந்த தியானம் செஷன்ல அப்படின்னா எப்பேற்பட்ட தூய்மையுடன், எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புடன், எப்பேற்பட்ட அன்புடன் நான் அங்கே போகிறோம். அதனாலதான் அவர் சொல்றாரு, பாவம் ஆட்டிடியூட் ரொம்ப முக்கியம். அந்த ஆட்டிடியூட் சரியாக இருந்ததுன்னா தியானம்ன்றது இன்சிடென்ட் இல்லை, தியானம்ன்றது ஒரு வேலை. நம்ம தியானத்தை தான் முழு விஷயமாக பார்க்கணும். தியானம்ன்றது இன்சிடென்ட் ஞாபகம் வச்சுக்கணும். என்னுடைய பாவம். ஆண்டாளும் கோயிலுக்கு போனாரு, பெரியாழ்வாரும் கோயிலுக்கு போனாரு. யாருக்கு தரிசனம் கிடைச்சது? ஆண்டாளுக்கு தான் கிடைச்சது. வந்து பிரசாதத்தை எடுத்துட்டு போறாரு இல்லையா? இதே மீரா கோயிலுக்கு நடக்குது. இதே பல இடங்கள்ல நம்ம இவரது பார்த்துருக்கோம். கண்ணப்ப நாயனார் கதையில பார்க்குறோம். சிவனுடைய தலையிலேயே ஒரு காலை வச்சுன்னா அந்த ஓட்டையில க கண்ணு எனக்கு தெரியலன்னு சொல்லி வச்சுட்டு கண்ணு எடுத்து அதில் வைக்கிறார். அவரை சிவனா பார்க்கல, என்னுடைய காதலன், அவருக்கு கண்ணில் ரத்தம் வருது சொல்லி தன் கண்ணை தூக்கி வைக்கிறார். அந்த அன்பு மயமாக மாறி ஒரு நிமிஷம் பண்ற தியானம் ஒரு மணி நேரம் கண்ணு மூடி உட்கார்றது ரைட். அதனால உங்க அப்பா அம்மா தப்பா பண்றாங்க ரைட்டா பண்றாங்கன்னு சொல்ல வரல. நேரமின்மை என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லை. என்னுடைய தன்மை மாற்றம், என்னுடைய பிராக்டிஸ் நான் எப்படி பார்க்குறேன், என்னுடைய பாவம் என்னன்றது தான் முக்கியம். அது புரிஞ்சாலே பல பிரச்சனை சால்வ் ஆகும். இதுக்கப்புறம் ஏதாவது மீட்டிங் இருக்கா? அவ்வளோதான்.